அதாவது எல்லாரும் எல்லாம் செய்ய முடியாதுன்னு ஒன்றும் இல்லை, அது முயற்சியும் முழு ஈடுபாடும் தான். எங்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அது பூரா செஞ்சிட்ருப்போம். ஆனால் இவர் மாதிரி தெரு தெருவாக நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி, இன்னொரு தெருவுக்கு ஒரு நிகழ்ச்சி, அது சளைக்காமல் அதுவே முழு நேர ஒரு ஊழியராக ஈடுபாடோட செய்கிறவர்னா அவர் தான் முடியும். நாங்கள் ஒரு செயலை கொடுத்து நீங்கள் இதை செய்ய முடியுங்கன்னா அதிலே உட்காந்து அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். இவர் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கலன்னு ஒரு அடுத்த தெருவில் ஒன்று நடத்துவார், அடுத்த தெருவில் இருப்பார். இப்போ தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய 102வது பிறந்த நாளை 102 நிகழ்ச்சிகளோடு நடத்தி முடித்து திரும்பவும் ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். அது சென்னைக்கே உரிய பாணியாக இருந்தாலும் அது அண்ணன் சேகர்பாபுக்கு உரிய பாணி என்பது நீங்கள்லாம் தெரிவிங்க. அதற்கு இங்கே சொன்னார், கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களுடைய ஒரு கூட்டு முயற்சியோட, அது எந்த பொறுப்பில் இருந்தாலும் கூட சரி, நான் எவ்வளவோ மேக்சிமம் எனக்கு என்ன சொல்கிறது, அந்த ஃபீல்டு ஒர்க் மட்டும்தான் தெரியும். இவர் மாதிரி நகைச்சுவையாக தெண்டலாக இந்த மாதிரி அந்த அடுக்குமொழியிலையோ இல்லைன்னா அதை எப்படி பேசணுன்றதெல்லாம் அவருக்கு தான் தெரியும். நம்ம ஓரளவுக்கு தான் அந்த பேச்செல்லாம் நான் முடியும். செயல்பாடை பொறுத்தளவும் அதே மாதிரி தான் இருப்பார். ஆனால் நான் யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போக மாட்டேன். என் மாவட்டத்தில் தான் பார்ப்பேன். என் மாவட்டத்தில் மட்டும்தான் முழு நேரமும் இருப்பேன். மற்றதெல்லாம் பார்த்துக்கலன்னு இவர்கிட்ட மட்டும் நான் எப்பயுமே சொல்ல முடிகிறதில்ல. அதுக்கு காரணம் பாசம் ஒரு பக்கம், என் பக்கத்து சீட்டு வேறு ஒரு பக்கம். ஏன்னா அந்த பாசத்தோடு இருந்து தான் இப்போ போட்டி போட்டு உழைச்சிட்ருக்குறோம். தேர்தல் பணியை ஆரம்பித்து அது தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் நிகழ்வாகவும் சரி, அதை போல திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் கழகத் தலைவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அதை போல் இளைஞர் நலம் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் நம்முடைய துணை முதல்வர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை வச்சு எங்கே பார்த்தாலும் ஒரு நலத்திட்டம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக சாதனை விளக்க பொதுக்கூட்டமாக நாம் தமிழ்நாடு பூரா நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எப்படியெல்லாம் இன்றைக்கு செய்திகள் சொன்னாலும் கூட நம்ம தேர்தல் பணியை ஆரம்பித்துட்டோம். இப்போ தேர்தல் பணியை வெகு வேகமாக செய்தாலும் கூட இப்போ அதில் தான் போட்டி. இப்போ அண்ணன் சொன்னார், குளத்தூரில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்கு எவ்வளோ வாங்குகிறாரோ அடுத்த நிலைமையில் திருவிக்கா நகர் இருக்கும், இதில் பல்வேறு இன்றைக்கு உருவாக்கி கொண்டு இருக்கிறார் என்பது.
இப்போ அதுதான் போட்டி. போட்டினா எல்லா மாவட்ட செயலர்களும் எல்லா அமைச்சர்களும் இன்றைக்கு போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். யார் எவ்வளோ தொகுதியை பெற்றுக் கொடுப்பது, அதில் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் பெற்றுக் கொடுப்பது என்பது தான் இப்போது ஆரம்பிக்கிற பணி. 2026 மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை இரண்டாவது முதலமைச்சராக ஆக்குவதற்கான போட்டி தான் இப்போது ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. அந்த ஆரம்பத்தில் எங்கள் அண்ணன் முழுமையாக வெற்றி பெறுவார் என்றாலும் அவரோடு சேர்ந்து முழு வெற்றி பெறுவதற்கு நாங்களும் உழைத்து கொண்டிருப்போம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய சாதனை. திராவிட மாடல் ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் ரெண்டையும் ரெண்டு கண்ணாக பார்க்குறாரு. ஒரு பக்கம் அரசியலில் பொதுமக்களுக்கு, நம்முடைய வாக்களித்த மக்களுக்கு மட்டுமில்ல, வாக்களிக்காத மக்களுக்கும் எப்படி என்னென்ன வகையில் அவங்களுக்கு நலத்திட்டம் செய்கிறது, இன்னொன்று கழகத்தை எந்த அளவில் வளர்த்து அதை கட்டுக்கோப்பாக இயக்கத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அந்த பணியையும் செய்வதன் மூலமாக இயக்கத்தை வலுவோடும் பொலிவோடும் நடத்துவதற்கான பணியையும் இன்றைக்கு செய்து கொண்டிருந்தாலும் கூட, இன்றைக்கு தேர்தல் பணியை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொகுதி வாரியாக ஆய்வு பணியை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து நாட்கள் முழுவதும் வருடங்கள் முழுவதும் இந்த பணியை செய்யக்கூடிய ஒரு வலுவும் பெருவும் இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர, அவ்வப்போது அந்த தேர்தல் நேரங்களிலேயோ அந்த பல்வேறு பணிக்காக மட்டும் வந்து செல்லக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம் அல்ல. இவர்களுக்கு ஓய்வும் கிடையாது, இடைவெளியும் கிடையாது. எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் என்னுடைய சகோதரோட, அவர் சகோதரர் ஏதோ மிகப்படுத்தி போட்டார், இருந்தாலும் அவரோட போட்டி போட்டு என்னால் ஓட முடியுமான்னு எனக்கு தெரியலை. அந்த அளவிற்கு சொன்னாங்க, காலையில் பார்த்தா திருச்செந்தூரில் இருப்பார், மத்தியானம் பார்த்தீங்கன்னா எங்கள் சங்கரன் கோயிலுக்கு வருவார், சாயந்தரம் பார்த்தா இங்கே பொதுக்கூட்டத்துக்கு வந்துடுவார். அப்படி அந்த நிகழ்வுகளில் முழு ஈடுபாடோட செயல்பாடோடு நடத்தினா தான் அந்த கேப் இல்லாமல் அதை ஒரு கட்டி காத்து கொண்டு இருக்க முடியும். அது மாதிரி மேயராக இருக்கட்டும், மேயருக்கு துணை சொன்னார், அது மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாமெல்லாம் ஒரே நிலைப்பாடோடு இன்றைக்கு பணி கொண்டிருக்கோம். நான் கூட அண்ணா விட்டுண்ணா, எனக்கு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா வர முடியாதுண்ணா, கோச்சுக்காருண்ணா. இல்லை இல்லைப்பா நீ வந்துட்டு அப்புறம் போப்பா. இப்போ ஒருத்தர் நேரம் வீட்டுக்கு போகிறாரான்னு எனக்கு தெரியல, பூந்தமல்லியில் ரிசப்ஷனு, அங்கே போயிட்டு வந்தால் இங்கே பெருமை, சரிப்பா போனால் போங்கப்பா நான் வந்துட்டு போகிறேன் அப்படின்னு. அதுக்கெல்லாம் காரணம் அந்த உணர்வு இருக்க கண்டு தான் நம்ம இன்றைக்கு இங்கே இந்த இடத்துல நிற்கிறோம் என்பதற்காக நான் சொல்கிறேனே ஒழிய வேற என்றும் சொல்லவில்லை.
அதே போல் அத்தனை பேர்களையும் ஞாபகப்படுத்தி இன்னார் இதை செய்கிறார்கள், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். அதை போல தொண்டனாக இருந்தாலும் சிறிய பொறுப்பில் இருந்தாலும் அவரை கௌரவித்து அவர்களை இந்த பகுதியில் நிலைநிறுத்தி காண்பதின் மூலமாக பொதுமக்கள் மத்தியிலே அவருக்கு வரக்கூடிய மரியாதை தான் வாக்காக மாறும் என்பதற்காகத்தான் அவர் ஒவ்வொரு தெருவிலையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, பொறுப்பில் அவர் முன்னாடி இருந்தவர்களாக இருந்தாலும், அதை போல் இணையாக இருந்தாலும் துணையாக இருந்தாலும் அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை நடத்த வைத்து அவர்கள் இந்த பகுதிக்கு இருக்கக்கூடிய மக்களில் ஒருவராக இருந்து பணி செய்வதை இன்றைக்கு வாடிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறார். அதுதான் நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணம். ஏதோ தேர்தல் நேரத்தில் மட்டும் போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படி செய்வோம்னு இல்லை. அவங்கள ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நாங்கள் தான் எல்லாம் செய்கிறோம், நாங்கள் தான் பார்க்குறோம், நாங்கள் தான் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதனை அதை போல் துணை முதலமைச்சர் அவர்களும் இதை போல் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அவருக்கு தொண்டனாக இருந்து பல்வேறு பொறுப்புகளில் இருந்தாலும் ஒரு சேவகனாக இந்த பணியை செய்வதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் முழுமையாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதனை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதை போல இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நம்முடைய அருமை அண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக அவர் என்னை அழைத்து கொண்டிருக்கிறார். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக அவரவர் மாவட்டத்தில் அவரவர்கள் இயக்கங்கள் பணிகள் ஆற்றி கொண்டிருந்தாலும் கூட அவர் பணியை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு நேரம் வருவேன், இவர் எப்படி அண்ணன் இப்படி செஞ்சுருக்காருன்னு பார்ப்பேன், அதே மாதிரி போய் செய்யணும்னு நினைப்பேன். அது மாதிரி இந்த காட்சி நம்முடைய தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சருடைய அந்த ஒளி ஒளி காட்சியை அண்ணன் நடத்தினார். அண்ணன் நடத்தியிருக்கேன், இதே மாதிரி கொஞ்சம் பார்க்கவா முயற்சி பண்ணி மதுரைக்கான உடனே சொன்னார். மறுநாள் இதே மாதிரி மதுரையில் ஓரளவுக்கு முயற்சி பண்ணோம். அதுக்கு காரணம் போட்டி போட்டு இயக்கத்தை வளர்ப்பதற்கும் செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்குமாகத்தான் நம்மளுக்குள் போட்டி இருக்கும். இப்போது அண்ணன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார், இன்றைக்கே ஆரம்பித்துட்டார். இந்த மாதிரி 6 தொகுதிகளிலும் நான் வெற்றி பெறுவதிலே நிச்சயமாக முழுமையாக வெற்றி பெறுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை போல் எத்தனை தொகுதிகளுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கிறேனோ, பொறுப்பு அமைச்சராகவும் இருக்கிறேன், பொறுப்பும் இருக்கிறது. எனவே அதையும் அவரோடு சேர்ந்து நானும் மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக முதல்வராக வருவதற்கு சென்னையை தொடர்ந்து மதுரையும் அதற்கு முன்னுப்பதிவாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.